Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, மன்னியின் மனசு. மன்னிக்கிட்ட சாரு மறைத்த உண்மை. அந்த உண்மை தெரிஞ்சதும் மன்னியோட மனசு என்ன ஆச்சு? அதை ஏற்றுக்கிட்டாங்களா இல்லை சாருவை திட்டி தீத்தாங்களாங்கிறது தான் கதை. கேட்போமா? சாரு, தவறாமல் காலை 5 மணிக்கு கிளம்பிடு. பிரதீப் கிளம்ப ராத்திரி 11 ஆயிடும். நீ அசதியில் தூங்கிட போற. பந்தலுக்கு வேண்டியதெல்லாம் நீல தோல்பையில் வச்சிருக்கேன். மறக்காம கடைக்கு போய் புடவையை மாத்தி எடுத்து வச்சிடு. என்னமோ போ, நீயும் சேர்ந்து வந்திருக்கலாம். ஓர்படி மீனாட்சி வரிசையாக உத்தரவுகளை அடுக்கியவாறும் ஆதங்கப்பட்டபடியும் ஆட்டோவில் ஏறினார். சாதாரணமாகவே ஒவ்வொன்றையும் 10 தடவை சொல்லியாக வேண்டும் அவருக்கு. சாருவும் 22 வருஷங்களாக குடித்தனம் செய்து இதோ பிள்ளை பிரதீப் கரக்பூரில் கல்லூரியில் படிக்கிறான். ஆனாலும் நேற்று மணமாகி வந்த புது மாட்டுப்பெண் போல்தான் மன்னி அவளை நடத்துகிறார். இது மாமியார் வழி வந்த வழக்கம். அவருக்கு பின்னாலும் கெட்டியாக பிடித்து கொண்டு விட்டார் மன்னி. சாருவும் பிரதீப் சொல்வது போல் எல்லாவற்றுக்கும் தஞ்சாவூர் பொம்மை போல தலையாட்டி கொண்டிருக்க பழகிவிட்டாள். இப்போதைய ஆர்ப்பாட்ட அமர்க்கலங்களுக்கு காரணம் மன்னியின் ஒன்றுவிட்ட சித்தப்பாவுக்கு 2 நாளில் சதாபிஷேக கல்யாணம் எங்கோ விழுப்புரத்துக்கு அருகில் ஒரு கிராமத்தில் நடக்கவிருக்கிறது. சமயம் பார்த்து மைத்துனர் ரங்காவும் சாருவின் கணவர் ரகுவும் பிசினஸ் விஷயமாக வெளியூர் சென்று விட்டதால் வீட்டில் மீனாட்சி ராஜ்யம்தான். இதனால் பிரதீப்பை கவனித்து ரயிலேறும் வரை எல்லா வேலைகளும் சாருவின் தலையில் விழுந்திருக்கிறது. விசேஷத்துக்கு 2 நாள் முன்பே மன்னி போயாக வேண்டும். தேங்காய் பாலுக்கு 3ஆம் பால் என்பது போல் தூரத்து உறவு போயே ஆக வேண்டுமா என சாரு சற்று தயங்கவே, நாளைக்கு நமக்கு ஒன்னென்றால் யாரும் வரமாட்டார்கள், குனிந்து நமஸ்காரம் செய்து நிமிர்ந்து நாமே வாழ்த்தி கொள்ள வேண்டியதுதான் என்று கூறி கண்டிப்பாக வரும்படி நிர்பந்தித்து விட்டார். பெரியவர்களுக்காக வாங்கி வைத்த பரிசுகளில் புடவையை பிடிக்காமல் போய்விட்டது. நிறை சுமங்கலிக்கு வாங்கும் விசேஷ புடவையில் கருப்பு கலந்திருப்பதை பார்க்க வேண்டாமா? உடனே மாற்றிக்கொண்டு நீ வரும்போது எடுத்துட்டு வந்துடு என்று உத்தரவிட்டதுடன் கிளம்பும் போது கூட நினைவுறுத்தி விட்டு புறப்பட்டார் மன்னி. ஊருக்கு கிளம்பும் பிரதீப்புக்கு தேவையானவற்றை எடுத்து கொடுத்து இடையே அவசர அவசரமாக ஜவுளி கடைக்கு போய் புடவையை மாற்றிக்கொண்டு வந்து ஒரு வழியாக பையனை ரயிலேற்றி விட்டு வீடு வந்தால் கையும் காலும் கெஞ்சியது. இதனிடையிலும் மன்னி தொலைபேசியில் புடவை என்ன நிறம் என்ன பார்டர் என்று கேட்டு தெரிந்து கொண்டு விட்டார். மயில் கழுத்து நிறமும் ஆரஞ்சு பார்டரும் சித்திக்கு பாந்தமாக இருக்கும் என்று சான்றிதழும் கிடைத்துவிட்டது. விடிந்து 4 மணிக்கே எழுந்து கோயம்பேடு சென்றடைந்து பேருந்தை பிடிக்க 5:30 ஆகிவிட்டது. பரவாயில்லை, எப்படியும் 8 மணிக்குள் போய்விடலாம், 9:30க்கு தானே முகூர்த்தம் என்று ஆறுதல் பட்டபடி முதல் நாளைய அலைச்சல், இரவில் இழந்த தூக்கம் எல்லாவற்றையும் சேர்த்து கண்ணயர்ந்து விட்டாள். 1 மணி நேரம் கூட சென்றிருக்காது. வண்டி எதற்கோ நின்றுவிட்டதை அறிந்து திடுக்கிட்டு விழித்த சாருவுக்கு கிடைத்த செய்தி ஏதோ டிராஃபிக் ஜாம், வண்டி இப்போதைக்கு கிளம்பாது என்பதுதான். தொழுப்பேடு ஸ்டேஷன் 5 நிமிட நடை தூரம்தான். இப்போ ஒரு பேசஞ்சர் வரும், 1 மணி நேரத்தில் விழுப்புரம் போயிடலாம் என்று இவளது தவிப்பை பார்த்து சக பயணி ஒருவர் கூற சாருமதி அவசரமாக ஸ்டேஷனை நோக்கி நடந்தாள். 10 8 கூட போயிருக்க மாட்டாள். பின்னாலிருந்து ஒரு குரல், ஒரு ஊக்கு இருக்குமா என்று தீனமாக கேட்டது. திரும்பியவள் அந்த குரலுக்குரிய நபரை உற்று நோக்கினாள். அந்த பெண்மணியே தொடர்ந்து, நான் vikaravandi போயாகணும், ஒரு விசேஷத்துக்கு கைகாரியத்துக்கு கூப்பிட்டிருக்கா, இப்படி வண்டியை போட்டுட்டாலே கூடவே என் பிழப்பிலும் மண்ணை போட்டாச்சு என அலுத்து கொண்டாள். பாவம், மாற்று புடவை கூட இல்லாமல் இருக்கும் புடவையிலும் நெய்த நூலை விடவும் தைத்த நூலே அதிகம் என்பது போல இருந்தது. ஏதோ இன்று கிடைக்கும் சிறு தொகை செலவுக்கு உதவுவதுடன் 2 வேளை வயிற்றுப்பாட்டையும் கழித்து விடலாமே என்ற எதிர்பார்ப்பு வீணாகிவிட்ட ஏமாற்றம் கலந்த சோகம் அவளது முகத்தில் அப்பி கிடந்தது. போதாக்குறைக்கு சதி செய்வது போல் சற்று கிழிந்திருந்த புடவையின் கரை நீளமாக கிழிந்து காலை இடறிவிடுமோ என்னும்படி தொங்கிக் கொண்டிருந்தது. அதை ஒரு விதமாக இணைக்கவே ஊக்கு கேட்டால் போலும் சாருவுக்கு ஒரு யோசனை தோன்றியது. இந்த பெண்மணிக்கு சற்று உதவினால் என்ன? மாமி, என்னுடன் வாருங்கள், விழுப்புரம் வரை ரயிலில் போய் அங்கிருந்து ஷேரோட்டாவில் கூட vikaravandi போய்விடலாம் என அழைத்தாள். அதிர்ஷ்டம் அவர்கள் பக்கம் இருந்தது. சரியான நேரத்திற்கு வண்டி வந்து இருவரும் அநேகமாக காலியாகவே இருந்த பெண்கள் பெட்டியில் ஏறி அமர்ந்தனர். அந்த பெண்மணியின் முகத்தில் பல லட்சத்தை பரிசாக பெற்றவளை போன்ற ஒரு நிம்மதி கலந்த சந்தோஷம். இத்தனை நேர பதற்றமும் நீங்கி ஆஸ்வாசப்படுத்தி கொண்ட பின் அந்த பெண்மணி சாரு ஏதும் கேட்கும் முன்பாகவே தன் விருந்தாந்தத்தை விளம்பலானாள். அப்படி ஒன்றும் அவள் கதை புதிதாகவோ கேள்விப்படாததாகவோ இல்லை. கணவர் நல்ல வேலையிலிருந்ததும் ஒரே பெண் பிள்ளைகள் வசதியாக இருந்தும் இவள் மட்டும் அனாதையாக நிற்கும் பல தலைமுறைகளாக கேள்விப்பட்ட கதைதான். கதை சுருக்கத்தை கேட்டு கனத்த மனதுடன் பெருமூச்சு விட முடிந்த சாருமதிக்கு கையில் இருந்த பையின் கனமும் கவனத்துக்கு வந்தது. சற்று நேர யோசனைக்கு பின் அந்த பெண்மணியை நோக்கி, மாமி, நீங்கள் தப்பாக நினைக்கலன்னா ஒரு புடவை என்னிடம் இருக்கு, அதை வாங்கி பேலா என தயக்கத்துடன் வினவினாள். அவள் உடனே, எனக்கென்னம்மா கௌரவமும் ரோஷமும், ஏதோ பெரிய மனசு பண்ணி கொடுக்கிற போது வாங்கிக்க என்ன தடை என தன் சம்மதத்தை தெரிவித்தாள். உடனே தோள் பையில் இருந்த புடவையை அவளுக்கு கொடுத்து விட்டாள். விழுப்புரம் வந்து கல்யாண வீட்டை அடைந்த சாருமதியை கண்டதும் ஓடோடி வந்த மன்னி, சாரு எங்கே வராம போயிடுவியோன்னு கவலையா இருந்தது. சரி, புடவை வேட்டியை எடு, நாமும் கொடுத்து நமஸ்காரம் செய்து கொள்ளலாம் என்று அவசரப்படுத்தினார். மன்னி, பஸ்ஸிலிருந்து ரயிலடிக்கு வரும் அவசரத்தில் புடவை பார்சலை பஸ்ஸிலேயே விட்டுவிட்டேன் போலிருக்கு, அப்புறம்தான் பார்த்தேன். பேசாமல் இப்போது வேட்டியுடன் சித்திக்கு 500 ரூபாய் சம்பாவனை பண்ணிடலாம், வேறு வழியில்லை என்று தணிந்த குரலில் கூறினாள்.
நிறைந்த சபையில் தன் கோபத்தை காட்ட வழியின்றி சாரு கூறியபடியே பெரியவர்களுக்கு செய்துவிட்டு விருந்தையும் முடித்துக்கொண்டு இருவரும் திரும்பினர். வழியெல்லாம் சாருவுக்கு அநேக ஆசிர்வாதங்கள். இத்தனை வயசாச்சு, சமர்த்து போதாது என்று திட்டி தீர்த்தாள். எல்லாவற்றையும் மௌனமாக வாங்கி கட்டி கொண்டாள் சாரு. உலகம் உருண்டை என்று பூலோகத்தில் படித்ததை மறந்து பல ஆண்டுகளுக்கு பின் உலகம் உருண்டை மட்டுமல்ல மிகச் சிறியது கூட என்று மண்டையில் அடித்து நினைவூட்டும் நிகழ்ச்சி ஒன்று நடந்துவிட்டது. தோழி ஒருத்தி வீட்டு சீமந்தத்துக்கு மன்னியுடன் சென்ற சாரு சென்ற மாதம் சந்தித்த vikaravandi மாமியை அங்கும் பார்க்க நேர்ந்தது. அவள் உடுத்தியிருந்த மயில் கழுத்து நிறத்தில் கோத்து வாங்கிய ஆரஞ்சு பார்டர் புடவை பகீர் என்றது சாருவுக்கு. அந்த மாமியும் இவளை அடையாளம் கண்டு கொண்டு விரைந்து வந்து, புண்ணியவதி, உன் தயவால பளிச்சுன்னு வளைய வர முடியறது, இவ யாரு என்று குசலம் விசாரிக்கவும் ஆரம்பித்து விட்டாள். கண்களை மூடி சிந்தனையில் ஆழ்ந்திருந்தார் மன்னி. தன்னை திட்டுவதற்கு மிகச் சரியான வார்த்தைகளை தேடிக் கொண்டிருக்கிறார் போலும். திடீரென்று மன்னி 1000 இருக்கப்பட்ட சித்திக்கு கொடுத்திருந்தாலும் அவள் 10ஓடு 11 கட்டியிருப்பாளோ, இல்லை யாருக்காவது கொடுத்திருப்பாளோ, இவளுக்கு கொடுத்து மானத்தை காத்திருக்கியே, இதை முன்னமே சொல்லியிருக்க கூடாதா என்று பாராட்டியதும் சாருமதி அடைந்த நிம்மதி கலந்த சந்தோஷம் இருக்கிறதே, அன்று வசிஷ்டர் வாயால் பிரம்ம ரிஷி பட்டம் பெற்ற விஸ்வாமித்திரருக்கு கூட கிடைத்திருக்காது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், அப்பா அம்மாவை தவிர்த்து நம்ம பயப்படுற ஆளுன்னு பார்த்தா மாமியாராக தான் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தா அண்ணியாக தான் இருக்கும். இந்த சாருக்கு இத்தனை வயசாயும் இன்னுமே அண்ணி மேலே ஒரு மதிப்பு மரியாதை, ஏன் நிறைய பயம்னு கூட சொல்லலாம். அண்ணிக்கிட்ட பொய் சொல்லி மாட்டிக்கிட்டோமேன்னு இப்போ இந்த விசேஷத்தில் தலகுனிய வேண்டிய நிலமை வந்துருமோன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நல்ல வேளை அண்ணி யாரோ இருக்கப்பட்டவங்களுக்கு கொடுத்துருந்தா அவங்க 10ஓட 11 தூக்கி போட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க. இவளுக்கு கொடுத்தியே ரொம்ப சந்தோஷம்னு சொன்ன விதம் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, tata, bye.